வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தொட்டாச்சுருங்கி தாவரம். இதை மிமோசா புடிக்காண்டு சயின்டிஃபிக்கில் சொல்லுவாங்க. அது சயின்டிஃபிக் நேம் அது. இந்த இதில் இருக்கிற ஒவ்வொரு குட்டி குட்டி இலையும் சீர்லைகள் அப்படின்னு சொல்கிறது. அந்த இலைத்தண்டு வழியே தாவரத்தில் ஒரு குட்டி அமைப்பால் இணைக்கப்பட்டிருக்கும். இவை சீர்லைகள். இப்போ தொட்டவுடன் என்னென்னா சுருங்கும். அதனாடி தான் அவருக்கு பேர் அப்படி. இந்த உண்மையாகவே ஏன் சுருங்குதுன்னா, இந்த இலைத்தண்டில் அந்த அடிப்பகுதியில் குட்டியான ஒரு அமைப்பால் தண்டோடு இணைக்கப்படுற அமைப்பில் ஒரு குட்டியான தடிப்பான அமைப்பு இருக்குது. அது என்ன செய்யுமெண்டா, நீரை தற்காலிகமாக தே சேமித்து வச்சுக்கொள்ளும், தனக்குள்ளே சேமித்து வச்சுக்கொள்ளும். அங்கே நீர்ப்பிடங்கள் இருக்குது. இப்போ இந்த இலைகள் நிமிர்ந்து இருக்கும்போது நீங்கள் அதை தொடுற சந்தர்ப்பத்தில், இந்த இலைகளை தொடுற சந்தர்ப்பங்களில் அதிர்ச்சி காரணமாக அந்த அதிர்வலைகள் அந்த தண்டினூடாக கடத்தப்பட்டு அந்த நீர்ப்புடகங்கள் அடையும். அப்போ என்ன செய்யும்னா, அந்த குட்டி அமைப்பிலிருந்து நீர் வந்து இந்த குட்டி இலைகள் காண வரும். அப்போ குட்டி இலைகள் வரைக்கும் அந்த நீர் வரும்போது அந்த குட்டி இலைகள் பாரத்தால் இப்படி மடியும். அதனாடி தான் இது அதிர்ச்சி முன்னிலை அசைவை காட்டும் தாவரம் அப்படி என்று சொல்கிறது. இப்போ இவர் அந்த இதான் அந்த அமைப்பு, அந்த தடிப்பாக இருக்கும். இவர் உண்மையாகவே இவர் இவர் பேர் அந்த தொட்டா சுருங்கி என்று வந்ததுக்கு இவர் தொட்டவுடன் இவர் சுருங்கிறது தான் மிகவும் பிரதான காரணம் தமிழில் அந்த பேருக்கு. இவர் உண்மையாக எங்கட நாட்டுக்குரிய ஆள் இல்லை, இவர் பிரேசில் நாட்டுக்குரியது. இவர் ஒரிஜின் வந்து இவரை பற்றி வேறு மற்ற விளக்கம் என்னென்றால், இவர் இனப்பெருக்க வீதம் மா மழை காலங்களில் மிகவும் கூடவாக தான் இருக்கும். ஏனென்றால் இவர் வந்து த அந்த நீர் கிடைக்கிற இடங்களில் மிகவும் பிரதானமாக வளருவார். நன்றி. இத்துடன் பின்னால் இணைக்கப்பட்டிருக்கிற இந்த விஷயங்கள் வந்து அந்த சூழலில் காணப்பட்டது. தயவு செய்து பிளாஸ்டிக் பைகளை சூழலில் சேர்க்காதீங்க. நன்றி.